Chennai Besant நகரில் மாதவிடாய் சுகாதாரம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற marathon நிகழ்ச்சியில் 700க்கும் அதிகமான புடவை அணிந்த பெண்கள் 3 கிலோமீட்டர் தூரம் வரை ஓடினர். பெண்களின் மாதவிடாய் சுகாதாரம், மாதவிடாய் நேரங்களில் அவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சென்னை பெசன்ட் நகரில் marathon நிகழ்ச்சி நடைபெற்றது. குறிப்பாக பழங்குடியின சமூகத்தில் இருக்கும் பெண்களுக்கு மாதவிடாய் குறித்து போதிய விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்துடன் marathon நடைபெற்றது. Marathon டிக்கெட் மூலம் கிடைத்த நிதியின் மூலமாக பழங்குடியின பெண்களுக்கு நாப்கின், உள்ளாடைகள் போன்ற பொருட்களை வாங்க உள்ளனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விதவிதமான புடவைகள் அணிந்து இந்த marathon நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு 3 கிலோமீட்டர் வரை ஓடினர். இதில் சிறப்பு விருந்தினராக உயர்நீதிமன்ற நீதிபதி விமலா, வழக்கறிஞர் ஆதிலட்சுமி, பெண் போலீஸ் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர்.
சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் சாரி marathon ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி நான் சென்னையில், நான் கடலூர்லேருந்து இதுக்காக கிளம்பி வந்திருக்கேன் கேள்விப்பட்டு. என் சிஸ்டர் சென்னையிலேருந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு சாரி marathon, அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக பண்ணுறாங்க. மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, நிறைய இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ கம்ப்ளீட் பண்ணிட்டோம் 3 கிலோமீட்டர்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அடையார்லேருந்து வரேன். ஆக்சுவலி marathon நார்மலாக வந்து பேண்ட்டு லைக் டிஷர்ட்ஸோட போட்டு தான் ஓடிட்டு இருக்காங்க. But first time in Chennai இது வந்து சாரியில் ஓடுறோம். எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம். இது 1 மந்த் முன்னாடியிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஈவெண்ட்டை. இதில் என்னன்னா எல்லாருமே நார்மல் இந்த மாதிரி சாரியில் மடி சாரி, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இந்த மகாராஷ்டிரி எல்லா டைப்ஸ் ஆஃப் சாரியும் கட்டிட்டு வந்து ரன் பண்ணுறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எல்லாருமே இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டது.
நடைபயில்வது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. நமக்கு வந்து முக்கியமான நம்ம வாழ்க்கையில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனது வந்து நம்ம கால். அது வந்து எப்போதுமே ஸ்ட்ரென்த்தோடு இருக்கணும். அந்த ஸ்ட்ரென்த்தோடு இருக்கணும்னா அதுக்கு தேவையான எக்ஸசைசஸை நம்ம ரெகுலராக கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டே இருந்தோம்னா நம்ம கடைசி வரைக்கும் நம்ம நடந்துகிட்டே இருக்கணுன்றதான் நம்மளோட வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோளாக இருக்கணும். கடைசி வரைக்கும் யாரோட இதுவும் இல்லாமல், ஹெல்ப்பும் இல்லாமல் நம்ம வாழணுன்றதை வந்து இதை குறிக்கோளாக வச்சுக்கிட்டு இருந்தோம்னா தான் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணினோம்னா நம்ம நல்லா இருக்கலாம்.